நாளைக்கு நீங்கள் அழைத்த கூட்டம் பொறுக்கித்தனத்தில் கலவரத்தில் ஈடுபடுகிறது என்றால் அதற்கான பொறுப்பு உங்களுடையது. இது நாட்டிலேயே முதல் முறையாக தமிழகத்தில் தான் இதற்கான ஒரு ஜீவோ வந்திருக்கிறதுன்னு நினைக்கிறேன். இந்தியா முழுமையிலும் செயல்படுத்தப்படும் பொழுது இந்த அராஜக கூட்டம், வன்முறை கூட்டம் என்பதை அறவே ஒழிக்க முடியும். தெருவில் போயிட்டு இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் பொதுமக்கள். அந்த பொதுமக்கள் மேல ஒரு கல் எரியப்பட்டாலும், அவர்களுடைய வண்டிக்கு ஒரு சின்ன டேமேஜ் ஆனாலும் அதுக்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தான் பொறுப்பு. அப்படிதான் வச்சு இவர்களெல்லாம் வழிக்கு கொண்டு வரணும். Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. சில நாட்களுக்கு முன்னாக Madras High Court, சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாட்டில் அரசியல் கூட்டங்கள் அல்லது பொதுவான பொதுக்கூட்டங்கள் நடக்க வேண்டும் என்றால் அது எந்த மாதிரியான திட்டங்களுக்கு உட்பட்டு அது செயல்படுத்தப்படணும், SOP ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முன்னாடியே ஒரு நீதிமன்ற தீர்ப்பு இருந்தது. ஆனால் அதையெல்லாம் செயல்படுத்துவதற்கு முன்னாலேயே தமிழக வெற்றி கழகத்தின் கரூர் கூட்டம் நடைபெற்று 41 பேர் நெரிசலில் இறந்து போயிருந்தார்கள். அப்ப அது இன்னும் வேகம் எடுத்து இப்பொழுது தமிழக அரசு பல்வேறு கட்சிகளுடன் பேசி ஒரு வரைவு திட்டம் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு விரிவான செய்தி இருக்கிறது. SOPயில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, for regulating public meetings, rallies, processions and demonstrations in Tamil Nadu. இந்த அரசியலுக்கு மட்டும் இல்லை, அரசியல், மதம், சமூகம் சார்ந்த எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும், போராட்டமாக இருந்தாலும், இப்போ ஆசிரியர் போராட்டங்களோ அல்லது ஊழியர் போராட்டங்களோ, தனியார் போராட்டங்களோ, அரசு ஊழியர் போராட்டங்களோ, என்னவாக இருந்தாலும் சரி, பப்ளிக் மீட்டிங்னா ஒரு பொதுக்கூட்டம், ஒரு இடத்தில் ஒரு பொதுக்கூட்டம். ரேலி அப்படின்னா ஒரு பேரணி அப்படின்னு சொல்லுவோமே, அந்த மாதிரியானது. ப்ரொசஷன் அதே தான், கூட்டம், ஒரு ஊர்வலம் அப்படின்னு சொல்லலாம் ப்ரொசஷன் அப்படிங்கிறத. டெமான்ஸ்ட்ரேஷன் ஒரு அரசு அலுவலகத்தின் முன்னால் அல்லது ஒரு பெரிய நிறுவனத்தின் வாயிலில் நடத்தக்கூடிய ஒரு போராட்டம். இது எல்லாவற்றுக்கும் ஒவ்வொன்றுக்குமாக என்னென்ன தரக்கட்டுப்பாடுகள் உள்ளன, எப்படி செய்ய வேண்டும், எது செய்யக்கூடாது. அதுதான் ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னா என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை விலாவாரியாக விளக்கக்கூடிய ஒன்று. இது ஒரு 56 பக்க காம்ப்ரிஹென்சிவ் Government Order, ஜிஓவாவே போட்டாங்க, dated January 5, applies mainly to large gatherings and prescribes prior permission, advanced timelines, venue identification, risk assessment and clear responsibilities for organizers. இது ரொம்ப பாராட்ட வேண்டியது. என்னென்னலாம் தேவைன்னு பாருங்க. முன் அனுமதி என்ன? இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஒரு கூட்டம், பொதுக்கூட்டமோ அல்லது ஒரு ஆர்ப்பாட்டமோ நடத்தப் போகிறீர்கள் என்றால் என்னென்ன முன் அனுமதிகளை பெற வேண்டும், அட்வான்ஸ் டைம்லைன்ஸ், எத்தனை நாட்களுக்கு முன்னதாக நீங்கள் தகவல் தெரிவிக்க வேண்டும். வென்யூ ஐடென்டிஃபிகேஷன், எந்த இடத்தில் செய்ய போகிறீர்கள் அப்படிங்கிறத முன்கூட்டியே எப்படி தீர்மானிக்க வேண்டும். எனக்கு இந்த இடம் நீங்கள்லாம் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அந்த இடம் ஏற்புடையதா அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த இடத்தில் எத்தனை பேர் கூட போகிறார்கள். ரிஸ்க் அசஸ்மெண்ட், அதுதான் ரிஸ்க் அசஸ்மெண்ட்டுங்கிறது. இந்த ரிஸ்க் அசஸ்மெண்ட்னா அங்கே நெரிசல் ஏற்பட்டால் யாருக்கெல்லாம் பிரச்சனை வரும், பொதுமக்களுக்கு பிரச்சனை வருமா, கூட்டத்தில் கலந்து கொள்பவர்களுக்கு பிரச்சனை வருமா, தேவையான வசதிகள் இருக்கின்றனவா, உங்களுக்கு வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்தால் ஃபயர் இன்ஜின் அங்கே வர முடியுமா போன்ற பலவேறு விஷயங்கள். அங்கே ஆம்புலன்ஸ் வைத்திருக்கிறீர்களா, அருகில் ஹாஸ்பிட்டல் வசதி எங்கே இருக்கிறது, இது எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு கிளியர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஃபார் ஆர்கனைசர்ஸ். ஏற்பாடு செய்ய போகிறாங்க இல்லையா, யாரோ ஒருத்தர் ஏற்பாடு செய்தானே ஒன்று நடக்குது, அவர்களுக்கான பொறுப்புகள் என்னென்ன, கடமைகள் என்னென்ன அப்படிங்கிறது. இது ஏன் முக்கியமாகுது அப்படின்னா, என்னென்னவோ ரகளைகள்லாம் நடந்திருக்கு. நாளைக்கு நீங்கள் அழைத்த கூட்டம் பொறுக்கித்தனத்தில் கலவரத்தில் ஈடுபடுகிறது என்றால் அதற்கான பொறுப்பு உங்களுடையது. இது வந்து நாட்டிலேயே முதல் முறையாக தமிழகத்தில் தான் இதற்கான ஒரு ஜீவோ வந்திருக்கிறதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் இந்தியா முழுமையிலும் செயல்படுத்தப்படும் பொழுது இந்த அராஜக கூட்டம், வன்முறை கூட்டம் என்பதை அறவே ஒழிக்க முடியும். One of the key aspects of the SOP is that the state government has decided to give up on the idea of imposing a refundable security deposit to compensate for any damage. So முதல்ல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த வரைவுகள்லாம் வரும்பொழுது ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நீங்கள் நடத்தணும்னா முதல்ல ஒரு ரீஃபண்டபிள் டெபாசிட்டை கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த ரீஃபண்டபிள் டெபாசிட் நாங்கள் எதுக்கு பயன்படுத்துவோம்னா, நாளைக்கு ஏதாவது டேமேஜ் நடந்ததுன்னா அந்த டேமேஜுக்கான காம்பன்சேஷனை அந்த ரீஃபண்டபிள் டெபாசிட்லேருந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை இப்போ விட்டுட்டாங்க. ஒரிஜினலி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு 5000 முதல் 10,000 ஆட்கள் வருகிறார்கள் என்றால் 1 லட்சம் ரூபாய், அங்கிருந்து 50,000 பேர் வரக்கூடியது என்றால் 20 லட்சம் ரூபாய்க்கும் மேலாக போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளே இதை கடுமையாக எதிர்த்தார்கள். அதனால வந்து அரசு இதை கம்ப்ளீட்டாக விட்டுருச்சு. ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, organisers are now fully accountable for crowd management, public safety, property damage and law and order issue, while police and district authorities are tasked with regulation, monitoring and enforcement. ரொம்ப தெளிவாக இருக்குது. பொதுவாக நான் வந்து யார் எந்த பகுதி அப்படின்னே இல்லை, எனக்கு வந்து இந்த மாதிரியான கூட்டம் கூடுதல்கள் எல்லாமே டேஞ்சரஸ். இந்த ரிஸ்க் அசஸ்மெண்ட் இருக்கு இல்லையா, நான் இவை எல்லாமே டேஞ்சரஸ் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நான் எப்பயோ வந்துட்டேன், எந்த கட்சியாக இருந்தாலும். ஆனால் இது வந்து அவற்றையெல்லாம் குறைப்பதற்கான முதல் படி. ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, யார் ஏற்பாட்டாளரோ அவர்தான் கூட்டத்தை, கூட்ட நிர்வாகம், Crowd Management, கூட்டத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் இவர் தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி. பப்ளிக் சேஃப்டி, கூட்டத்துக்கும் பப்ளிக்கும் என்ன வித்தியாசம்? இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று வருபவர்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியின் கூட்டம். அது அல்லாமல் தெருவில் போயிட்டு இருக்காங்க இல்லையா, அவர்களெல்லாம் பொதுமக்கள். அந்த பொதுமக்கள் மேலே ஒரு கல் எறியப்பட்டாலும், அவர்களுடைய வண்டிக்கு ஒரு சின்ன டேமேஜ் ஆனாலும் அதுக்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தான் பொறுப்பு. ப்ராப்பர்ட்டி டேமேஜ், போகிற வழியில் சும்மா 4 பேரை தட்டுறது, ஒரு இது மேலே கல்லை விட்டு அடிக்கிறது, உடைக்கிறது போன்ற அராஜகங்களில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் ஏற்பாட்டாளர்கள் தான் பொறுப்பு. அவன் யாரோங்க, அவன் ஏதோ ஒரு விஷமி, அப்போ நீ ஏன் நடத்துகிற? விஷமியெல்லாம் வந்து அங்கே வருவான்னு நினச்சா நீ தான் கட்டுப்படுத்தணும். அப்போ நீ போலீஸ்கிட்ட போய் கேளு, போலீஸே உங்களை சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ எங்களுக்கு இவ்வளோ பைசா இருந்தால் தான் இது என்ன உங்களுக்கு வந்து சும்மா லா அண்ட் ஆர்டர் சப்போர்ட் பண்ணுறது தான் நாங்கள் இருக்கோமா அப்படின்னு அவர்களும் பணம் வாங்கிட்டு தான் இதெல்லாம் செய்யணும். அதாவது அரசு கட்டணம் இவ்வளவு என்று சொல்லி வாங்கி கொண்டு தான் இதெல்லாம் செய்யணும் இனிமேல். அண்ட் என்ன லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்தாலும் நீங்கள் எதையாவது போட்டு கொளுத்துனீங்கன்னா நீங்கள் தான் பொறுப்பு. While police and district authorities, அப்போ போலீஸுக்கும் டிஸ்ட்ரிக்ட் அத்தாரிட்டிஸ்னால் கலெக்டர் போன்றவர்கள், அவர்களுக்கு என்ன கடமை அப்படின்னா கூட்டத்தை நெறிப்படுத்துவது, ரெகுலேஷன், மானிட்டரிங், எங்கே என்ன நடக்கிறது என்பதை பார்த்து கொள்வது, என்ஃபோர்ஸ்மெண்ட். இப்போ எந்த இடத்திலேயே பிரச்சனை வந்தாலும் அது ஏற்பாட்டாளர்கள் மேல் பொறுப்பு என்று ஆகிவிட்டது என்றால் இதுதான் வந்து ஒரு சரியான ஒரு விதமாக இருக்கும். இப்போ இது என்னெல்லாம் இதோடைய கோல் அப்படிங்கிறத பார்த்துருவோம். SOP empowers authorities to impose conditions, take legal action, recover damages and deny future permissions. Beautiful, ரொம்ப அருமையாக வந்துருச்சு. ஒரு கூட்டம் நடத்தணும்னா அது இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. அதில் ஏதேனும் மீறல்கள் நடந்ததுன்னா அதற்கு உங்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பது. ரெக்கவர் டேமேஜஸ், நீங்கள் ஏதாவது பொருட்களை எல்லாமோ அல்லது உயிருக்கோ உடைமைக்கோ நாசம் செய்திருந்தீர்கள் என்றால் அதற்கான காம்பன்சேஷனை உங்களிடமிருந்து பிடுங்குவது. ரெக்கவர், உங்கள் நீங்களா வந்து ஐயா கொடுங்கன்னு கெஞ்சிட்டு இருக்க முடியாது, உங்களிடமிருந்து எடுத்துக்கொள்வது. நீங்கள் ஒரு ரிப்பீட் அஃபண்டர் என்றால் டினை ஃபியூச்சர் பெர்மிஷன். இனிமே நீங்கள் வந்து நான் கம்ப்ளைன்ஸ், நீங்கள் ஒழுங்காக நடந்து கொள்ளவில்லை என்றால், நீங்கள் ஒத்துக்கொண்ட அந்த கட்டுப்பாடுகளை நீங்கள் பின்பற்றவில்லை என்றால் அடுத்து நீங்கள் இது போன்ற எந்த ஒரு கூட்டத்தையும் நடத்த முடியாது என்று உங்களுக்கு மேற்கொண்டு அனுமதியை தராமல் இருப்பது. என்ன உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது? கான்ஸ்டிடியூஷன் நமக்கு என்ன கொடுக்குது? ரைட் டு பீஸ்ஃபுல் அசம்பிளி, அமைதியான வழியில் கூட்டங்களை நடத்துவதற்கான அனுமதி தான் உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் வந்து அராஜகம் செய்வதற்கு உங்களுக்கு யாரும் அனுமதி தரவில்லை. அது வந்து இது இதை ரெகுலரைஸ் பண்ணுது இந்த SOP. It shall apply to all public meetings, அரசியல் மீட்டிங்க்கு மட்டும் இல்லை, all public meeting, procession, road show, demonstration, protest, cultural and religious events and any other form of public gatherings where the anticipated number of participants exceeds 5,000. இங்கே மட்டும் நான் ஒரு சின்ன ரெக்கமெண்டேஷன் கொடுப்பேன். நீங்கள் அதை 1000க்கு மேலே என்றாலே இதை செய்ய வேண்டும்னு சொல்லணும். 5000க்கு மேல் என்றால் செய்ய வேண்டும் என்பதிலிருந்து நகர்ந்து 1000 தாண்டி விட்டாலேயே இதை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் இதில் இருக்கு, அவ்வளவுத்தையும் நம்ம இப்போ பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு சில முக்கியமான விஷயங்களை மட்டும் பார்ப்போம். உதாரணத்துக்கு இந்த எதனால் இது வந்தது அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்காங்க, அதை நம்ம ஏற்கனவே பேசியாச்சு. SOP also said that major events such as party conferences where the anticipated crowd size exceeds 50,000, application may be submitted even 30 days before the proposed date of the event. 50,000 பேருக்கு மேலே வராங்க, முக்கியமாக வந்து கட்சி மாநாடெல்லாம் நடக்குது, அதில் 50,000 பேருக்கு மேலே வராங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னதாக, 30 நாளைக்கு முன்னதாக நீங்கள் வந்து உங்களுடைய விண்ணப்பங்களை கொடுத்து விடுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்ன மாதிரி கேட்டகரைஸ் பண்ணுறது? Low risk, moderate risk or high risk, considering venue capacity, topography, anticipated crowd, participant profile, nature of gathering and law and order sensitivity and issue proceedings accordingly அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். SOP also noted that organiser is fully responsible for crowd control and structural safety of all temporary arrangement. இது ரொம்ப முக்கியங்க. ஸ்ட்ரக்சுரல் சேஃப்டினா ஒரு மேடை அமைக்கிறீங்க, பல இடங்களில் மேடை சரிஞ்சு விழுந்திருக்கு. அதுக்கப்புறமா நீங்கள் விளக்கு கம்பங்கள் அமைக்கிறீங்க, விளக்கு கம்பங்கள் சாஞ்சு விழுந்திருக்கு. தட்டிகள் அமைக்கிறீங்க, பிடிச்சி தள்ளினா கீழே விழுந்துருது. இது எல்லாவற்றுக்கும் அது டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட்னாலும் it requires structural safety. இது ரொம்ப அருமையான ஒரு பாயிண்ட்டு. ப்ளஸ் அதில் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் நல்லா இருக்குங்க அப்படின்னு சொன்னால் போதாது, with required safety certificate. Safety சர்டிஃபிகேட்டை ஸ்ட்ரக்சரல் சேஃப்டிக்கு யார் தர முடியும்? ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் தர வேண்டியிருக்கும். எதுக்காக இதுனா, நாளைக்கு இதெல்லாம் பண்ணதுக்கு பிறகும் அந்த ஸ்ட்ரக்சர் விழுந்து அதில் 10 பேர் காயமடைந்தால் அந்த ஸ்ட்ரக்சரல் சேஃப்டி சர்டிஃபிகேட்டை கொடுத்து ஆளை பிடிக்கலாம் நீங்கள். நாளைக்கு வந்து அவங்களுடைய உரிமமே ரத்து செய்யப்படும். அப்புறமா வந்து ஃபயர் அண்ட் எமர்ஜென்சி ப்ரிப்பேர்ட்னஸ். இப்போ ஒன்று பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இதெல்லாம் முன்னாடியெல்லாம் நிஜமாவே நான் பல இடங்களில் பார்த்ததே கிடையாது. பல இடங்களா ஒரு இடத்துலையும் இருக்காது. இப்போ வந்து ஃபயர் இன்ஜின் இல்லாமல் இது போன்ற கூட்டங்கள்லாம் நடப்பதே இல்லை. இன்றைக்கு ஆம்புலன்ஸ் இல்லாமல் நடப்பதே இல்லை. அதுவே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. And proper vehicle regulation and parking without disrupting traffic. இதுதான் அடுத்து. அந்த ஒரு ரோட்டையே ஸ்தம்பிக்க வச்சிருவாங்க. இப்போ அதெல்லாம் பண்ண முடியாது. மாற்று ஏற்பாடுகள் போலீஸோடு சேர்ந்து, டிராஃபிக் போலீஸோடு சேர்ந்து செய்யாமல் சிலவற்றை செய்ய முடியாது. அப்புறமா பார்க்கிங் எங்கே? தீவுத்திடலில் கூட்டம் அப்படின்னா பார்க்கிங் எங்கே? தீவுத்திடலையேவா, வேற இடத்துலையேவா? வேற ஒவ்வொரு ஊர்லேயும் தமுக்க மைதானத்தில் அப்படின்னா எந்த இடத்துல பார்க்கிங், எவ்வளோ வண்டி வரும், எவ்வளோ ஆளுங்க வருவாங்க, எவ்வளோ 4 வீலர், எவ்வளோ 2 வீலர், பஸ் அங்கே வரப்போதா, இத்தனையும் பண்ணணும். அண்ட் நீங்கள் தான் வாலண்டியர்ஸை வச்சு பண்ணணும். பியூட்டிஃபுல். நீ கொண்டு வா வாலண்டியர்ஸை, நீ ட்ரெயின் பண்ணு, இல்லைன்னா மீட்டிங் நடத்தாத. அப்போ இதற்கான பயிற்சிகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு, அப்புறம் பிரச்சனை வந்ததுன்னு வச்சுங்க உங்கள் தலைமையில தான். மிக அருமையாக இருக்கிறது இது. நம்ம வந்து ஒரு செய்தி கட்டுரையிலிருந்து தான் இதை பார்க்குறோம். ஆனால் இந்த 56 பக்க நோட்டையும் ஃபுல்லாக பார்த்துட்டு தேவைப்பட்டால் நம்ம வந்து ஒரு பெரிய விவாதமே செய்வோம். இதில் இதற்கான சில நிபுணர்களை வைத்து இதை பற்றி பேசுவோம். ஆனால் அடிப்படையிலே மிக நல்ல ஒரு விஷயம். இதில் மேலும் சில குறைகள் ஏதாவது யார் கண்ணிலாவது பட்டதென்றால் அதையும் நீக்க வேண்டும். 5000க்கு மேல் இதெல்லாம் செய்யணுங்கிறத 1000க்கு மேல் என்றே இதை மாற்றலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் கட்ட ஒரு சஜஷனாக நான் இதில் வைக்கிறேன். அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் இதை எப்படி வந்து முழுமையாக கட்சிகளால் ஏற்கப்படுகிறது, கட்சிகள் அல்லாத பிற இயக்கங்கள், மத சமூக கூட்டமைப்புகள்லாம் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு வந்து வியாபாரிகள் சங்கத்திலேருந்து இந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டம் அல்லது பேரணி நடத்துகிறாங்கன்னா அவர்களும் இதை பின்பற்ற வேண்டும். எல்லாவற்றையும் மனத்தில் கொண்டு இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்து எப்படி போகிறது என்பதை பார்ப்போம். வணக்கம், நான் பத்ரி சேஷாத்ரி, இது Kizhakkunews.